Welcome to Honey's cooking. இன்றைக்கி நம்ம வந்து வெந்தயக்கீரை வச்சு ஒரு அருமையான போண்டா செய்ய போகிறோமுங்க. அது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்ல ஒரு சாஃப்டாகவும் இருக்கும். பார்க்குறப்பயே உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து வெந்தயக்கீரை வந்து சில பசங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த வெந்தயக்கீரையை வச்சு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கசப்புத்தன்மை எதுவும் இருக்குது. ஏன்னா தனியாக செஞ்சு கொடுக்குறப்ப லைட்டாக கசக்கும். இது மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா கசப்புத்தன்மை இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒன்றரை கப்பு கடலை மாவு, கொஞ்சம் கடலைப்பருப்பு வந்து மிக்சியில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அரைச்சது ஒரு அரை கப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகும் ஒரு ஸ்பூன் மல்லியும் நல்லா இடித்து போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கால் கப்பு அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காரத்துக்கு இது மாதிரி பச்சை மிளகா, அப்புறம் வந்து மல்லித்தழை மல்லித்தழையும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு நான் நிறைய தண்ணியை கும்குன்னு ஊற்றுனீங்கன்னா வந்து நம்ம போண்டா மாதிரி போட்டு எடுக்க போகிறோம். இது ஒரு குஜராத் ஸ்டைல் ஒரு ரெசிபி தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து குஜராத்தில் வந்து இது கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரீட்டில் எல்லாம் அதிகமாக வந்து இது நிறைய கிடைக்கிற ஒரு பொருள் தான். இதுக்கு வந்து சைடிஷ் தேவையினாலும் நீங்கள் வந்து சாஸ் அது மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா நார்மலாக வந்து டீ டைமில் கூட இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு ரவை ஆட் பண்ண போகிறோம். ரவை ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது சிம்பிளாக செஞ்சிடலாங்க, ரொம்ப ஈஸி தான். எல்லா பொருளையும் ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு குயிக்காக செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வந்து நம்ம வந்து வெந்தயக்கீரை எடுத்து நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கோம். நறுக்கி வச்சுருக்க வெந்தயக்கீரை இது கூட ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க. நம்ம நல்லா கை வச்சு நீங்கள் வேணாலும் மிக்ஸ் பண்ணி, ஏன்னா கை வச்சு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணுறப்ப வந்து நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் நல்லா வரும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் இது இதை பீட் பண்ணி நல்லா வச்சுக்கோங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அது நல்லா ஃப்ளஃபியாக வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஆப்ஷனல் தான் சோடா மாவு, சோடா உப்பு இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுட்டு நல்லா சுட சுட எண்ணெய் இருக்கும்ல, நல்லா சவுண்டு வர்ற மாதிரி இருக்கும்ல எண்ணெய், அதை வந்து இது மேலே ஊற்றிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி நல்லா இந்த அளவுக்கு மாவு கட்டி இப்போ மாதிரி ரெடியான பிறகு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சூடாகிட்டு இருக்குல்ல, அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாதிரி கிள்ளி போட்டு எடுத்துடலாம். இது ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெயை காய வச்சுட்டிங்கன்னா கரிஞ்சிரும், உள்ளே வந்து மாவு மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நம்ம வந்து இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன் பை ஒன்னாக போட்டு எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்கிறோம். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு மேலே கிறிஸ்பியாக உங்களுக்கு பார்க்கலே தெரியும்னு நினைக்கிறேன். மேலே நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்குது பார்த்திங்களா. கசப்பு தன்மை இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸு, ஹெல்த்தியும் கூட. பசங்க வந்து வெந்தயக்கீரை பிடிக்காதவங்களுக்கு, தனியாக செஞ்சு சாப்பிடாதவங்களுக்கு நீங்கள் இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் வந்து டீ டைம்லேயோ நார்மலாக நீங்கள் வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக வந்து விரும்பி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்களேன், உள்ளே எவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கலே தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.